பரிசுத்த ஆவியானவரின் திருநாமத்திலேயும் உங்களை வாழ்த்துகிறேன். அவருடைய அருட்பணிகளை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். முந்திய தொடரிலே உறுதிப்படுத்துகிறவர், என்னுடைய ரட்சிப்பை உறுதிப்படுத்துகிறவர் என்று நாம் கேட்டோம். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது உதவி செய்பவர். எதற்கு உதவி செய்பவர்? நம்முடைய பலவீனத்தில் நமக்கு உதவி செய்பவர் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ரோமர் எட்டு இருபத்தி ஆறை வாசிக்கிறேன் பாருங்கள். அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ரோமர் ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது, நாம் பாவிகளாயிருக்கையில் நமக்காக கிறிஸ்து மரித்தார், நாம் அக்கிரமக்காரராயிருக்கையில் கிறிஸ்து எனக்காக மரித்தார், தேவனுக்கு விரோதியாயிருந்ததினாலே எனக்காக கிறிஸ்துவானவர் மரித்தார். இப்படி பல விதங்களிலே பவுல் அப்போஸ்தலன் சித்தரிக்கிறார். ஆக என்னை நானே பாவத்தினின்று பாதுகாத்துக் கொள்வதற்கு முடியாதிருப்பதினாலே செய்த தீர்மானத்தின்படி தொடர்ச்சியாக பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பலன் இல்லாதிருப்பதினாலே விட்டுவிட்ட பாவத்தை திரும்பவும் தூக்கி சுமக்கின்ற சூழலுக்கு தள்ளப்படுவதினாலே ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த குறிப்பிட்ட பகுதியில இன்னவிதமாய் ஜெபிக்க வேண்டும் என்று நாம் அறியாதிருப்பதினாலே வாக்கு கடங்காத பெருமூச்சோடு கூட நமக்காக விண்ணப்பம் செய்கிறார் என்றும் பவுல் அப்போஸ்தலன் இங்கே குறித்து வைத்திருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரியே, தோல்வியை பார்த்து துவண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒரு பலவீனத்தினாலே நீங்கள் பழைய விட்டுவிட்ட தேவனுக்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்து விட்டேனே, செய்ய துவங்கி விட்டேனே என்று உங்களை நீங்களே குற்றுயிராக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ஏனென்றால் உணர்த்துகிறவர் ரட்சிப்பை ஒரு நாளிலே உறுதிப்படுத்தினவர், உங்களுடைய பலவீனங்களில் உங்களை பலப்படுத்துகிறவர், உங்களுடைய தோல்விகளில் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறவர், ஜெபத்தினாலே உங்களை தாங்குகிறவர், உங்கள் சார்பில பிதாவினுடைய பிரசன்னத்தில் மன்றாடுகிறவர், அவர் உதவி செய்கிறவர். பட்டாளத்திலே இராணுவத்திலே பணி செய்பவர்கள் மலையேற்றத்தினுடைய நாட்களிலே எப்படி ஒருவருக்கொருவர் உதவி செய்வார்களாம் தெரியுமா? முதுகில பழுவான தங்களுடைய உடைமைகளோடு கூட மலை ஏறும் போது பின்னாலே வருகிறவர் என்ன செய்வாராம்? முன்னாலே செல்லுகிற போர் வீரனுடைய தோளிலே தொங்கிக் கொண்டு இருக்கிற அந்த சுமையை லேசாக ஏந்தி பிடிப்பாராம். ஏந்தி பிடிக்கிற இந்த போர் வீரனுக்கு பின்னாலே வருகிற அடுத்த போர் வீரன் அவருடைய சுமையை ஏந்தி பிடிப்பாராம். இப்படி பயணத்தை லகுவாக்குவார்கள் என்று நான் கேட்டிருக்கிறேன், வாசித்திருக்கிறேன். அப்படி பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய பலவீனங்களில், என்னுடைய தேவைகளில், என்னுடைய இக்கட்டான சமயங்களில் என்னை தூக்கி எடுத்து தூசி துடைத்து உச்சி முகர்ந்து நெஞ்சோடு அணைத்து திடன் கொள், புறப்பட்டு போ, தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று எனக்கு ஊக்கம் கொடுத்து அனுப்புகிறவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே, இந்த வாரத்திலே, இந்த மாதத்திலே, வரும் நாட்களிலே உங்களுக்கு உதவி செய்து வெற்றியாய் நடத்துவாராக. ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.